வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 21 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்க்கப்பட்ட இடிமழை இன்று முதல் தொடங்குகிறது. இன்றைய தேதி 21. இன்றைய இடிமழை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கிழக்கு கரையோரத்தில் காலை அதிகாலை நேரத்தில் ஒரு சில இடங்களில் கருமேகம் சூழும். ஆனால் காலைக்கு பிறகு வெயில் வந்ததும் வெப்பம் உயர உயர காலை 10 மணிக்கு மேல் 11 மணி 12 மணிக்கெல்லாம் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் உருவாகக்கூடிய இடிமழை கடலோரத்தை விட உள்ளே போக போக இடிமழை கருமேகம் அதிகமாக திரண்டு இன்றைக்கு முதல் மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் கேரள எல்லையோர பகுதிகளில் நல்ல மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். இன்றைய உறுதியாக மழை எதிர்பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் மாவட்டம் வால்பாறை பகுதி முதல் கொடைக்கானல் மலைப்பகுதி வரை உள்ள மலைப்பகுதி, அப்படியே கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்ட பகுதிகள் கன்னியாகுமரி வரைக்கும் கண்டிப்பாக ஒரு மதியம் மாலையில் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம் இடி மின்னலுடன். வங்க கடலோரம் மதியம் தொடங்கும் மழை மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே கேரள எல்லையோரத்தில் இன்றைக்கு கொடுக்கும். பிறகு உள்ளேயும் கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளுக்கு சற்று கீழே கிழக்கு பகுதியும் சமவெளி பகுதிகளிலையும் கொடுக்கும். அந்த மழை இன்றைக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் மற்றும் கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் மற்றும் தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்து கூட மாலையில் இருக்காது, அதிகாலையில் இருக்கும். நாளை அதிகாலை மாலையில் திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு மாவட்டங்கள்னு சொல்லலாம். இன்றைக்கு இந்த மழை மதியத்திற்கு மேல் டெல்டாவிலே மதியத்தில் லைட்டாக தொடங்கி ஆங்காங்கே தூறலை போட்டுட்டு மேற்க போக போகத்தான் மழைப்பொழிவு கூடும். இன்றைக்கு தான் தொடக்கம். நாளை அதிகாலை ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் கடலோரத்தில் அதிகாலை தொடங்கும் மழை காலையில டெல்டா மாவட்டங்களில் கருமேகம் சூழும். ஆனால் மதியத்திலிருந்து மழை பொழிவு நாளை ஆங்காங்கே ஆங்காங்கே, நல்லா புரிஞ்சுக்குங்க, கடந்த முறை போல பெரிய அளவிலே மழை டெல்டாவிற்கு இல்லை. ஆண்டாலும் கருமேகம் சூழ்ந்து மேற்கே போக போக, அதாவது நாகப்பட்டினத்தை விட திருவாரூருக்கு மேகமூட்டங்கள் கூடும், திருவாரூரை விட தஞ்சாவூரில் இன்னும் மேகமூட்டங்கள் கூடும், தஞ்சாவூரோட திருச்சி போனோன்னு இன்னும் கொஞ்சம் மேகமூட்டங்கள் கூடும், திருச்சியை விட கரூருக்கு கூடும், கரூரை விட ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் கூடும், திண்டுக்கல்ல கொஞ்சம் கூடும். மழை பொழிவுள்ள மேகமூட்டங்கள் கூடி மேற்கே போய் மலைகளில் போய் நல்லா திரண்டு இடி மின்னலுடன் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில். இது உள்ளே போக போக டெல்டா மாவட்டங்களில் தூறல் நனைக்கும் மழை பொழிவாகவும் ஆங்காங்கே ஆங்காங்கே, அப்படியே மேற்கே போக போக லேசான மழையாகவும் பிறகு மிதமான மழையாகவும் இடி மின்னல் கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மாறும். கேரளாவில் அதைவிட கூடுதல் மழை பொழிவு இருக்கும். நாளை 22ஆம் தேதி சனிக்கிழமை கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடகா பகுதிக்கும், கர்நாடகாவோட அதாவது கர்நாடகாவின் ஒட்டுமொத்த நிலப்பரப்புல கோவா முதல் கேரளா வரைக்கும், ஆந்திர பிரதேசத்தோட எல்லை வரைக்கும், தமிழ்நாடு எல்லை வரைக்கும் ஒட்டுமொத்த கர்நாடக நிலப்பகுதியிலோட வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி ஏற்பட்டு அந்த காற்று சுழற்சி வட இந்திய குளிரலையை கர்நாடகாவிற்கு கேரளாவிற்கு கொண்டு வர கிழக்கு காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றாக உள்ளே கொண்டு போக கர்நாடகாவிலும் கேரளாவிலும் தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர பகுதிகளிலே மேற்கு பகுதிகளிலே தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்களில் மேற்கு பகுதியில் கர்நாடக எல்லையோரம் தொடங்கி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர், கரூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை, தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் மேற்கே போய் காற்று சுழற்சி மேலடுக்கு சுழற்சி குளிர்விக்க மழைப்பொழிவை மாலை இரவிலே நல்ல மழைப்பொழிவை நாளையிலிருந்து கொஞ்சம் கூடுதலாக்கும். இதுல கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மற்றும் தேனி மாவட்டத்தோட வால்பாறைக்கும் கொடைக்கானலுக்கும் திண்டுக்கலுக்கும் இடைப்பட்ட பகுதிகள் மலைப்பகுதிகள் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இடியுடன் கூடிய மழைப்பொழிவு. மேற்கே போக போக மழைப்பொழிவு கூடும் என்பதனால திருச்சியை விட திண்டுக்கல் கரூருக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம் பரப்பில். ஆனால் ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். யாருக்கு வேணாலும் ஒதுக்கலாம். அருகருகே கூடுதல் மழை இருக்கும், அருகருகே மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களிலே அடுத்த அடுத்த நாள் மழை பொழிவை கொடுக்கும்.
23ஆம் தேதி அதே போல அதிகாலை கடலோரம் தொடங்கி மதியமே மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் கர்நாடக எல்லையோரம் தொடங்கி கேரள எல்லையோரம் வரைக்கும் உள்ளேயும் பாதிக்கு மேற்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். இதுல சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கும் இருக்கும். மேக உற்பத்தி கடலோரம் லேசாக உற்பத்தியாக ஆக உள்ளே போக போக வெப்பத்தால் லேசாகி மேலிட மேலிட மேற்கு மாவட்டங்களிலே கர்நாடக கேரள எல்லையோரம் வழியாக வரக்கூடிய மேற்கு காற்று தான் இதை குளிர்விக்கும். கிழக்கிலிருந்து வெப்பத்தால் லேசாகி மேலே போகும். மேலே போவதை கர்நாடக கேரள எல்லையோரத்தில் அது எதிர்த்து குளிர்வித்து மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். நாம் ஏற்கனவே எதிர்பார்த்தது தான் 22, அதாவது 2, 12, 22 என்று. அந்த நாள் நாளை 22, 23 மழை தொடரும், 24 தொடரும், 25 மழை வாய்ப்பு இல்லை என்று முதல்ல எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் 24 இருக்கிறது, 25ஆம் தேதியும் மழை இருக்கு. 25ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் மட்டும் இருக்கும். பொதுவாக கர்நாடக எல்லையோர மாவட்ட கிருஷ்ணகிரியில, அதாவது ஊத்தங்கரையை விட மேக உற்பத்தி கிருஷ்ணகிரியிலையும் ஒசூர்லையும் கூடுதலாக இருக்கும். ஒசூரை விட அஞ்சட்டி, தேன்கனிக்கோட்டை மற்றும் தர்மபுரி மாவட்டத்தோட எல்லை பகுதியில் கூடுதலாக இருக்கும். இடிமழை, இடி தான் கூடுதலாக இருக்கும், மழையும் இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் என்ற மனநிலையுடன் இருந்தால் ஒதுக்கி இருந்தாலும் மனவேதனை வராது. அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள் போன்ற மழை இடையூறு செய்யும் என்ற பணிகள் இருந்தால் சற்று முன்னெச்சரிக்கை தேவை. மதிய மாலையில இந்த மாத இறுதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை உண்டு. கூடுதல் மழை, பரவலான மழை, கனமழை 21 இன்றைய விட 22, 23, 24, 25 ஆகிய நாட்களிலே மதிய மாலை இரவிலே இருக்கும். மேற்கில் கூடும், கிழக்கில் இருக்கும். கிழக்கில் தொடக்கம், கிழக்கில் தூறல் நனைக்கும் மழையாக தொடங்கி மேற்கே போய்விடும். மதியத்தில் டெல்டாவில் தொடங்குவது மாலை உள்ளேயும் முன்னிரவில் மேற்கேயும் மதியத்திலையும் மேற்கேயும் இருக்கும் என்பதுதான் இப்போதைய ஆய்வறிக்கை. ஆக கடலோரம் என்பது தொடக்கம், லேசாக நனைக்கும் மழை, லேசான மழை, ஓரிடங்களில் மிதமான மழை, கருமேகம் திரண்டு சட சடன்னு பெய்ஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். நாள் முழுவதும் பெய்து கொண்டிருக்கூடிய விட்டு விட்டு மழை அல்ல, வரும் பெய்யும் போகும், எல்லாம் ஒரு 10 நிமிடத்தில் நிறைவடைந்து விடும் கடலோரத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் உள்ளே போய் நீடித்து நின்று மணிக்கணக்கில் பெய்யும். மேற்கே போக போக தான் மழைப்பொழிவு நேரமும் அதிகம், மழைப்பொழிவோட பரப்பும் அதிகம், மழைப்பொழிவோட குவான்டிட்டி அளவும் அதிகம், மழையின் அளவும் அதிகம். ஆனால் ஒதுக்கும் ஒதுக்கும் என்கின்ற மனநிலையுடன் இருக்க வேண்டும். 4-5 நாட்கள் மழை இருக்கிறது. ஆனால் அந்த மழை இன்று ஒதுக்கினால் நாளை பெய்யும், நாளை ஒதுக்கினால் நாளை மழை நான் பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும், குறிப்பாக கர்நாடகா கேரள எல்லையோர பகுதிகளில் தான் மழை பரப்பு அதிகரித்து காணப்படும். இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். முன்னெச்சரிக்கை தேவை இடி மின்னலுக்கு. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். இந்த மாத இறுதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தான் பெரிதாக இருக்கு. வங்கக்கடலோரம் தொடக்கம் நனைத்துவிட்டு லேசாக பெய்துவிட்டு போய்விடும். ஆனால் 25ஆம் தேதிக்கு பிறகு கடலோரத்திற்கு வாய்ப்பு குறைவு. எல்லாம் மேற்கு மாவட்டங்களுக்கு மட்டுமே. 25ஆம் தேதியிலிருந்து வெயில் அதிகரிக்கும் கடலோர மாவட்டங்கள்லையும். வேலூர் மற்றும் திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் கரூர், சேலம் எல்லாம் 25ஆம் தேதிக்கு மேல் வெயில் அதிகரிக்கும். ஆனால் இப்பொழுது 36 டிகிரிக்குள் 37 டிகிரிக்குள் இருக்கும். 100 டிகிரியை தாண்ட வாய்ப்பில்லை. ஆனால் 100 டிகிரி போல் புழுக்கம் அதிகமாக இருக்கும். இப்பெல்லாம் இன்றிலிருந்து 25ஆம் தேதி வரை 100 டிகிரி போல் புழுக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் 100 டிகிரி இருக்காது. வேர்வை தான் அதிகமாக இருக்கும். வெயிலோட சூடு இருக்காது. நிசப்தமாக இருக்கும், புழுக்கம் இருக்கும். 25ஆம் தேதிக்கு மேல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை தொடரும், மாலை இரவு மழை. ஆனால் வெயில் 25இலிருந்து இன்னும் கூடும், 100 டிகிரியை தாண்டும். 101, 102 கூட வேலூர் மாவட்டத்திற்கும் திருத்தணிக்கும், வேலூர் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும், திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணிக்கும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கும், சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் ஈரோட்டிற்கும் வரக்கூடிய 25இலிருந்து வெயில் 100 டிகிரியை தாண்டும். எங்கேனும் ஒரு இடத்துல 102, 103 வரை கூட போகலாம் 25இலிருந்து 31ஆம் தேதிக்குள். ஆனால் அதே நேரத்தில் வெப்பச்சலன இடிமழை கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை தொடரும், எல்லா நாளும் இருக்கும். இதுதான் ஆய்வறிக்கை. விளக்கமாக நீண்ட நாள் அறிக்கையெல்லாம் அடுத்த ஒரு அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து, வானிலை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.